Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் தினேஷ். ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு கல்யாணத்தை நடத்திக்கிட்டே இருக்காரு நம்ம முகேஷ் அம்பானி. இந்த பேன் வேர்ல்ட் கல்யாணத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன உள்ளடங்கி இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்ல போறேன். எங்க நடக்குது அப்படின்னா Gujaratல இருக்கிற ஜாம் நகர்ல நடக்குது. வர்ற செலிபிரிட்டிஸுக்கு சார்ட்டர்ட் பிளைட்டை அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இந்த கல்யாணத்துக்கு ஆயிரத்தி இருநூறு விவிஐபிஸ் வராங்க. அது யாரெல்லாம்னா பூட்டானோட கிங் அண்ட் குயின் வராங்க, டொனால்ட் ட்ரம்போட டாட்டர் இவாங்கா ட்ரம்ப் வராங்க, கத்தாரோட பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு இருக்காரு. அடுத்த பிளைட்ல கனடாவோட பிரைம் மினிஸ்டர், அதாவது ஃபார்மர் பிரைம் மினிஸ்டரும் வந்துட்டே இருக்காரு. நம்ம mark மாமா வர்றாரு, sundar pichai அவர்களும் இந்த மேரேஜ்ல கலந்துக்க போறாங்க. பாப் சிங்கர் ரிகானா இந்த மேரேஜுக்கு ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க. இந்த பிரம்மாண்டமான ஒரு மேரேஜ்ல செம்மையா ஒரு மேஜிக் ஷோ பண்ணி எல்லாரையும் வியக்க வைக்கிற விதமா பிரபல மெஜிஷியன் டேவிட் பிளைன் வராரு. இந்த பேன் வேர்ல்ட் மேரேஜுக்கு பிரபலமான பாலிவுட் நடிகர்கள் இன்வைட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஷாருக் கான் அவரோட ஃபேமிலி, salman khan, Sachin Tendulkar, Alia bhat அவங்களோட ஃபேமிலி மற்றும் இன்னும் சில விஐபிஸ்கெல்லாம் இன்வைட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த மேரேஜுக்கு ரன்வீர் சிங்கும் அவங்களோட மனைவி தீபிகா படுகோனும் வர்றாங்க. இப்போ இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, தீபிகா படுகோன் சமீபத்துல தன் கன்சீவா இருக்கிற மாதிரி அந்த போஸ்டை போட்டிருக்காங்க. ஆனா அவங்க வெளிப்படையா சொல்லலைனாலும் அவங்களோட ரசிகர்கள், அவங்களோட ஃபாலோவர்ஸ் அதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மூணு நாள் இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் வெகு விமர்சையா நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூணு நாள் நடக்கிற இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்ல விதவிதமான ட்ரெஸ்ஸஸை போட்டு வர்றதுக்கு அலோவ் பண்ணாம ட்ரெஸ் கோட், அதாவது என்னன்னா எந்தெந்த இடத்துக்கு எப்படி ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற ட்ரெஸ் கோடை இன்விடேஷன்லயே கிளியரா மென்ஷன் பண்ணிருக்காங்க இந்த அம்பானியோட ஃபேமிலி. சமீபத்துல anant ambani ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது என்ன அப்படின்னா வந்தாரா. வந்தாரா அப்படின்னா ஸ்டார் ஆஃப் the forest. இது என்னன்னா வைல்ட் லைஃப் பிரிவென்ஷன் சென்டர். Gujaratல இருக்கிற இந்த ஜாம் நகர் மூன்று நாட்கள் முக்கியமா கழக்கட்டும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா முக்கியமான நபர்கள், அதாவது மற்ற நாடுகளோட மந்திரிகளும் சரி, ராஜாக்கள், குயின்கள், இவங்க எல்லாமே இந்த ஜாம் நகர்ல வந்து இருக்கிறதால மூன்று நாட்கள் இந்தியா வந்து உற்று நோக்கி கவனிக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாம இதுக்கான இன்விடேஷன் எப்படி அடிச்சிருக்காங்க அப்படின்னா ரொம்ப கிரீனிஷா, அது மட்டும் இல்லாம அனிமல்ஸ்களையும் மென்ஷன் பண்ணி இந்த இன்விடேஷனை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்விடேஷன் மூலமா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா ஆனந்த் அம்பானியோட அடுத்த ப்ராஜெக்ட் இதை வச்சுதான் இருக்கும் அப்படிங்கிறத சிம்பாலிக்கா சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த மேரேஜ் பத்தி பிரபலமா பார்த்துட்டோம். இந்த மேரேஜோட முக்கியஸ்தர்கள் அதாவது யார் அப்படின்னா திருமணம் நடக்க போது யார் யாருக்குன்னு நமக்கு வியப்பு இருக்கும் இல்லையா? ஆனந்த் அம்பானிக்கு அப்படிங்கிறது தெரியும். ஆனந்த் அம்பானிக்கும் அவங்களுக்கு மனைவியா வரப்போறவங்க Radhika Merchant அவ்வளோ பெரிய பணக்காரரா இருந்தாலும் ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் பார்க்காம இவங்களை திருமணம் பண்றது தான் இந்த மேரேஜோட சிறப்பம்சம். ஆனந்த் அம்பானியோட இந்த மேரேஜை வர்ற ஒருத்தர் கூட மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தனக்கு க்ளோஸ் ஆன இந்த ஜாம் நகர் இருக்கு இல்லையா, இது வந்து அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஃபேமஸான இடம், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான இதயத்துக்கு நெருக்கமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாம் நகர்ல இந்த மேரேஜை வச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வர்ற விஐபியும் இந்த நாட்களை மறக்கக்கூடாது, இந்த மூன்று நாள் இந்த வீக்கெண்டை அவங்க வந்து மறக்கவே கூடாது லைஃப்ல அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஆனந்த் அம்பானியோட ஃபேமிலி நம்புறாங்க. மேலும் இது போன்ற பல்வேறு தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தினேஷ்.